ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரணி சண்முகம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெங்கடேஷை தான் காட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து பரணி இருக்கிற அந்த கிளினிக்கு வராங்க. வந்ததுமே அவங்க ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. அப்போ பரணி பார்த்துருந்தாங்க. பரணி பார்த்ததுமே ஏன் வெங்கடேஷ் இப்படி பார்த்துட்டு நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே வெங்கடேஷ் பார்த்தோம்னா எதுவுமே பேசாமல் அவங்க வெளியே வந்துருந்தாங்க. அப்போ கரெக்டாக அங்கே சண்முகம் வராங்க. சண்முகம் வந்ததுமே நினைக்கிறாங்க, எதுக்காக வெங்கடேஷ் வந்து இங்கே பரணியை பார்த்துட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவும் அப்போ பரணி கிட்ட வந்து கேட்குறாங்க, வெங்கடேஷ் வந்து ஏதாவது உன்கிட்ட பேசுனானா, என்ன பேசுனான்னு கேட்கும்போது, இல்லைங்க என்கிட்ட ஒன்றும் அவர் பேசலை, ஆனால் வந்து என்னை பார்த்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சண்முகம் வந்து அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. இல்லையே பரணிட்ட வந்து பேசாமல் அவன் போயிருக்க முடியாது, ஆனால் பரணிட்ட கேட்டால் எதுவுமே பேசலைன்னு சொல்லிட்டு இருக்காள அப்படின்னு சண்முகம் வந்து ஒரு குழப்பத்தோடய அவங்க வெளியே வராங்க. அதுக்கப்புறமா சண்முகம் அங்கேருந்து கிளம்பி போகிற மாதிரி காட்டுறாங்க. கிளம்பி போனதுக்கு அப்புறமா வெங்கடேஷ் திரும்பவும் வந்து நேராக பரணியை வந்து சந்திக்கிறாங்க. வெங்கடேஷை பார்த்ததுமே பரணி வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கிறீங்க, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போங்க அப்படிங்கவும் அப்போ வெங்கடேஷ் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. பரணி என்ன நீங்கள் கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்காக ஒழுங்குனா புரிஞ்சுக்கிடணும், அதான் ஒன்று நல்லா நாங்கள் புரிஞ்சாச்சுல, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போ அப்படிங்கும்போது, இல்லை ரத்னாவை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல, என்ன இருந்தாலும் சரிதான், ரத்னாவும் நானும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனால் அதுக்கப்புறம் என்னென்னமோ நடந்து போச்சுது, ஆனால் ரத்னாவை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல, தயவு செய்து நான் சொல்றதை கேளு, எங்கள் ரெண்டு பேரையும் நீ தான் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே பரணி வந்து ரொம்பவே ஆவேசத்தோட கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு, ஒழுங்க மரியாதை இங்கிருந்து போயிரு, ரத்னாவுக்கு நீ என்னெல்லாம் கொடுமை செய்திருக்கிற, அப்படி இருந்தும் ரத்னா எவ்வளவோ சொன்னா, ஆனால் நான் தான் கேட்டுக்கல, சரி என்ன இருந்தாலும் சரிதான், அவளை வந்து உன் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தி உங்கள் வீட்டுக்கு நான் தான் அழைச்சிட்டு வந்து கொண்டு விட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் நீ அவளை எவ்வளோலாம் வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கிற, இப்படி இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமா நான் எப்படி உன் கூட அவளை சேர்த்து வைக்க முடியும், சொல்ல பொண்ணாக்கி அன்னைக்கு ரத்னா உயிரோட வந்ததே பெரிய விஷயம், அவளுக்கு மட்டும் ஏதாவது நடந்திருந்துன்னா உன்னுடைய நிலைமை நீ கொஞ்சமாவது நினைச்சு பார்த்திருக்கிறியா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு தானே குற்ற உணர்ச்சியா இருந்திருக்கும், ஏன்னா ரத்னா உன் கூட வாழவே மாட்டேன்னு சொன்னா, ஆனாலும் வந்து அவளை வற்புறுத்தி நான் தானே உன் வீட்டில் கொண்டு விட்டேன், அப்படி இருக்கும்போது அவளை நீ நல்லா வச்சு பார்த்துருக்கணும்ல, ஆனால் நீ என்னெல்லாம் செய்திருக்கிற, இதுக்கு மேலே அவ உன் கூட வாழ வருவான்னு நீ நினைக்கிறியா, இல்லதான் நான் தான் சமாதானப்படுத்தி நான் வந்து உன் கூட வந்து வாழ்றதுக்காக விடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லவும் வெங்கடேஷ் அங்கிருந்து வெளியே வராங்க. அப்ப சண்முகம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பரணி கிட்ட வெங்கடேஷ் பேசிட்டு தான் இருந்திருக்கிறான், ஆனா வந்து நம்மகிட்ட பொய் சொல்லியிருக்காளோ அப்படின்னு சண்முகம் வந்து பரணியை பத்தி தப்பா நினைச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வெங்கடேஷ் வந்து சந்தோஷப்பட்டுட்டு போறாங்க. நம்ம நினைச்ச மாதிரிக்கே எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, இந்த பரணியும் சண்முகத்தையும் எப்படியாவது வந்து பிரிக்கணும், அதுக்காக தானே இந்த மாதிரிக்கெல்லாம் நான் டிராமாவை போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு வெங்கடேஷ் வந்து அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அவங்க போறாங்க. நம்ம நினைச்ச மாதிரிக்கே சண்முகம் வந்து பரணி கிட்ட நம்ம பேசுறதா அவன் போறான், பார்த்துட்டு போறான், இதுதானே நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. சண்முகமும் பரணியை பத்தி தப்பா நினைச்சிருந்தாங்க. பரணி நம்ம கிட்ட பொய் சொல்லிட்டால, வெங்கடேஷ் வந்து நம்ம கிட்ட எதுவுமே பேசல அப்படின்னு பொய் சொல்லி இருக்கிறா, ஆனா வந்து வெங்கடேஷ் வந்து பரணி கிட்ட பேசியிருக்கிறான், அதை நம்ம நேரடியாவே பார்த்தாச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகம் வந்து கொஞ்சம் பரணி மேல கோபத்தோட அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க.
அடுத்து பார்த்தோம்னா சண்முகத்தோட வீட்டை தான் காட்டுறாங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கவும் பரணியை சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்குறாங்க. அப்போ பரணி வந்து ரத்னா கிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு வெங்கடேஷ் வந்து என்னை பார்க்கறதுக்காக வந்தான், உன் கூட எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு சொல்லி என்கிட்ட வந்து கெஞ்சினா, ஆனா நான் நல்லா திட்டி விட்டுட்டேன் அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே ரத்னா வந்து பரணியிட்ட கேட்குறாங்க, அவன் எதுக்காக உங்களை பார்த்து பேசுறதுக்காக வரணும் அப்படிங்கும்போது எனக்கு என்ன தெரியும், அவன் என்கிட்ட வந்து உன் கூட சேர்த்து வைக்க சொல்லி என்கிட்ட வந்து கெஞ்சினா, ஆனால் நான் நல்லா திட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை வந்து எதுவுமே பேசாமல் சண்முகம் வந்து பொறுமையோட அமைதியாக உட்காந்துருக்குறாங்க. அப்போ ரத்னா கேட்குதாங்க, அவன் எப்படி வந்து அவன் கூட நான் சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறான், அது மட்டும் இல்லாமல் அவன் எதுக்காக உங்களை பார்த்து பேசணும் அப்படிங்கும்போது அப்போ பரணி கேட்குறாங்க, இதுக்கு நான் என்ன பண்ண முடியும், அவன் வந்து என்கிட்ட பேசினானா அது அவன்கிட்ட தான் கேட்கணும், நீ ஏன் என்ன ஏன்ட்ட கேட்டுட்டு இருக்கிற, என்ன என்ன சந்தேகப்பட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தானே அவன் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி என்னை வற்புறுத்தி கொண்டு விட்டீங்க, அதனால தான் திரும்பவும் வந்து அவன் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி நீங்களே ஏன் அவனை வந்து கூப்பிட்டுருக்க கூடாது அப்படின்னு ரத்னா கேட்கவும் இது கேட்டதுமே பரணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரத்னா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், நான் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் வெங்கடேஷ் நீங்களே வர சொல்லியிருக்க கூடாது, அவன் கூட என்ன அனுப்பி வைக்கணும்னு சொல்லி நீங்களே வந்து ஒரு திட்டத்தை போட்டிருக்க கூடாது அப்படிங்கவும் இது கெட்டதுமே பரணி வந்து சண்முகத்திட்ட கேட்குறாங்க, என்ன சண்முகம் ரத்னா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறா, நீ எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்ப சண்முகம் சொல்றாங்க, ஆமா அவ கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது, அவன் எதுக்காக உன்கிட்ட வந்து பேச வரணும், சொல்ல போனாக்கி வீட்டுல நாங்க எல்லாரும் இருக்கதானே செய்தோம், அப்ப அவன் என்கிட்ட தானே வந்து கேட்டிருக்கணும், ஆனா அது பண்ணாம அவன் எதுக்காக உன்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பரணி வந்து துடிச்சு போயிருந்தாங்க. சண்முகம் நீ இந்த மாதிரிக்கு சொல்வேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ என்கிட்ட அன்பாதான் இருக்கிற, ஆனா உன் தங்கச்சி விஷயம்னு சொல்லி வரும்போது என்ன நீ தூக்கி எரிஞ்சிருத, அதுக்கப்புறமா என்கிட்ட வந்து நீ மன்னிப்பு கேட்கிற, ஆனா நீ மன்னிப்பு கேட்டுட்டு நீ போயிருத, ஆனா நீ இப்படிலாம் பேசும்போது எனக்குள்ள எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, அந்த கஷ்டங்களை நான் ஒருபோதும் நான் மறக்கவே மாட்டேங்கிறேன், அந்த மாதிரிக்கு தான் நீ என்னை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற, ஏன்டா என்னை நம்பவே மாட்டியா நீ கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பரணி கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போகவும் இப்போ வைகுண்டம் வந்து சொல்றாங்க, ஏன் சண்முகம் நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரிக்கு பரணி கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, வெங்கடேஷ் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் ஏதாவது செய்திருப்பான், ஆனா பரணியை போட்டு எதுக்காக இந்த மாதிரிக்கு சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் ரத்னா வந்து பரணியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவ சொல்லாம கண்டிப்பா வந்து வெங்கடேஷ் வந்து அவளை பார்த்திருக்க மாட்டாம்பா அப்படின்னு சொல்லவும் இந்த மாதிரி தான் இந்த ப்ரோமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன சொல்லாமல் வெயிட் பண்ணி.